இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
உலகத்தர வரிசைகளை பற்றி கவலை இல்லை, மக்களின் பாதுகாப்பே அவசியமானது. நாட்டு மக்களின் நல்வாழ்விற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் அரசாங்கம் தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இவைகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் இனவாதத்தை ஒற்றுமை அரசாங்கம் கடுமையாக கருதுகிறது. 3R எனப்படும் இனம், மதம் மற்றும் ஆட்சியாளர் தொடர்பான விவகாரங்களுக்கு எதிரான தமது கடுமையான நடவடிக்கைகளால் ஊடக சுதந்திரத்தின் குறியீடு வீழ்ச்சியடைவதை பொருட்படுத்தவில்லை. இந்நாட்டிலுள்ள பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை குழுக்களின் உரிமைகளை பாதுகாப்பது சர்வதேச தரவரிசையை விட முக்கியமானது என்று நேற்று சரவாக்கில் நடைபெற்ற தேசிய ஊடகவியலாளர்கள் தினத்தின் நிறைவு விழாவில் பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இனவாதம், பாசிசம் அல்லது மதவெறி வளர அரசாங்கம் அனுமதித்தால் மத நல்லிணக்கத்தில் சிக்கல் ஏற்படும். 2024ஆம் ஆண்டு உலக ஊடக சுதந்திர குறியீட்டு தரவரிசையில் மலேசியா சமீபத்தில் 107வது இடத்தை பிடித்தது. ஆசியான் நாடுகளை பொறுத்தவரை மலேசியா 87வது இடத்தில் உள்ள தாய்லாந்தை பின்னுக்கு தள்ளியுள்ளது. மேலும் ஊடக சுதந்திரத்தின் முக்கியத்துவம் குறித்த தனது நிலைப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளப் போவதில்லை என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். பத்துமலை திருத்தலத்தில் அல் குரான் வாசிப்பு தேவஸ்தானம் போலீஸ் புகார். பத்துமலை திருத்தலத்தில் முருகன் உருவ சிலைக்கு முன்பு அல் குரானை வாசித்து சர்ச்சையை ஏற்படுத்திய சுற்றுப்பயணியான ஆடவர் மீது தேவஸ்தானம் போலீஸ் புகார் செய்துள்ளது. இதனை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா உறுதிப்படுத்தினார். சமய விவகாரங்களை சுய லாபத்திற்காக யாரும் பயன்படுத்தக்கூடாது என அவர் வலியுறுத்தினார். சம்பந்தப்பட்ட ஆடவரின் செயல் கண்டிக்கத்தக்கதாகும். பிரதமர் துறையின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சரும் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அந்த சுற்றுப்பயணியும் அச்செயல் குறித்து மன்னிப்பும் கோரியுள்ளார். சமயம் சார்ந்த சர்ச்சைகளுக்கு தேவஸ்தானம் அமைதியான முறையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கூச்சலிட்டு ஆர்ப்பாட்டம் செய்வதில் புண்ணியமில்லை. இருந்தாலும் சமூக வலைதளங்களில் பலரும் பலவிதமாக பேசுகிறார்கள். சமய பிரச்சினைக்கு குரல் எழுப்ப தேவஸ்தானம் ஒருபோதும் தயங்கியது இல்லை என பத்துமலையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா திட்டவட்டமாக கூறினார். மலாய்க்காரர்கள் அல்லாதோரின் ஆதரவை பெற திணறி வருகிறோமா? ஸ்ரீ சஞ்சீவன் பதிலடி. மலாய்க்காரர்கள் அல்லாதோரின் ஆதரவை பெரிக்காத்தான் நேஷனல் வசம் திருப்புவதில் இதர இன கட்சிகள் திணறி வருவதாக கூறுவது நியாயமற்றது. நாங்கள் புதிதாகத்தான் பெரிக்காத்தான் கூட்டணியில் இணைந்தோம். எங்களின் செயல்திறன் என்னவென்பதை பற்றி அறியாமல் யாரும் பிதற்ற வேண்டாம் என சயாப் பெர்சக்குத்து பெர்சத்துவின் தகவல் பிரிவு தலைவர் ஆர். ஸ்ரீ சஞ்சீவன் அறிவுறுத்தினார்.
முன்னதாக மலாய்க்காரர்கள் அல்லாதோரின் ஆதரவை பெற பெரிக்காத்தான் நேஷனல் மாசிசாவுடன் இணைந்து வேலை செய்ய தயார் என அஸ்மின் அலி பேசியிருந்தார். இதன் தொடர்பில் பெரிக்காத்தான் நேஷனலில் உள்ள இதர இன கட்சிகள் சொந்த மக்களின் ஆதரவை பெற திணறுவதால் தான் அஸ்மின் அலி மாசிசாவை அழைக்கிறார் என UKM பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் கர்த்தினி அபுதாலிப் பேசியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசிய ஸ்ரீ சஞ்சீவன், நாங்கள் இன்னும் புதியவர்கள், பெர்சத்து மற்றும் பெரிக்காத்தானில் இணைந்து 3 ஆண்டுகள்தான் ஆகின்றன. அதற்குள் மாசிசாவை போன்று பல ஆண்டுகள் அரசியலில் இருக்கும் கட்சியோடு எங்களை ஒப்பிடுவது நியாயமில்லை என கூறினார். பெரிக்காத்தான் நேஷனலில் உள்ள சாயா பெர்சக்குத்து பெர்சத்து, MIPPP, Gerakan ஆகிய கட்சிகள் மலாய்க்காரர்கள் அல்லாதோரின் ஆதரவை பெறுவதில் தீவிரமாக வேலை செய்து வருகின்றனர் என்றும் அவர் சொன்னார். பத்துமலை தமிழ் பள்ளியில் ஆசிரியர் தின கொண்டாட்டம். திறன்மிகு இலக்கவியல் ஆசிரியரை மேன்மைமிகு நாட்டின் எதிர்பார்ப்பு எனும் இவ்வாண்டிற்கான ஆசிரியர் தின கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு பத்துமலை தமிழ் பள்ளியில் ஆசிரியர் தினம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்வாண்டு ஆசிரியர் தின கொண்டாட்டம் மாறுபட்ட முறையில் அமைய வேண்டுமென பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரஸ்வதி செங்கல்ராயன் முன்னதாகவே சில செயல் திட்டங்களை பள்ளியின் ஆசிரியர் கழகத்தின் உதவியுடன் வகுத்தார். முறையே இக்கொண்டாட்டம் ஆசிரியர் மாணவர் என்ற வரையறுக்குள் நிற்காமல் ஒரு பள்ளியின் தினசரி செயல் திட்டங்களுக்கும் அதன் வெற்றிக்கும் வகை செய்யும் பள்ளியின் அலுவலக பணியாளர், பாலர் பள்ளி உதவியாளர்கள், பாதுகாவலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர், அதன் பணியாளர் ஆகியோரையும் கௌரவிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் பிரதான அங்கமாக பள்ளி பணியாளர்களின் கௌரவிப்பு அமைந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பணியாளர் அனைவருக்கும் சால்வை போர்த்தி சந்தன மாலை அணிவித்தார். அன்றைய தினம் அவர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் கழகம் விருந்தோம்பலும் ஏற்பாடு செய்தது. மாணவர் நல துணை தலைமை ஆசிரியர் விக்டர் ஆசீர்வாதம் தலைமையில் தயார் செய்யப்பட்ட மாணவர்களின் குழு படைப்பு நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டியது. பள்ளியின் ஆசிரியர் கழகத்தின் தலைவி ஆசிரியர் ரஜிவி வீரன் அவர்களின் நன்றி உரையுடன் இக்கொண்டாட்டம் ஒரு நிறைவை அடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கு பக்கபலமாய் விளங்கிய பள்ளியின் அறங்காவலர் தான்ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா, மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம், பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தலைமை ஆசிரியர் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல் ஜூன் 6ஆம் தேதி முடிவு செய்யப்படும். தேர்தல் ஆணையம் ஜூன் 6ஆம் தேதி நடத்தும் சிறப்பு கூட்டத்தில் பினாங்கு சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதிகள் குறித்து விவாதிக்கும். தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் டத்தோ இக்மால்ரூடின் இஷாக் இன்று வெளியிட்ட அறிக்கையில், கடந்த மே 24 அன்று அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜம்ரி லத்தீப் காலமானதைத் தொடர்ந்து அத்தொகுதியின் உறுப்பியம் எதிர்பாராத விதமாக காலியாகியதே இதற்கு காரணம் என்று கூறினார்.
சுங்கைபாக்கா மாநில சட்டமன்ற தொகுதியில் ஏற்பட்ட எதிர்பாராத வெற்றிடம் குறித்து பினாங்கு மாநில சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ லாவ் சூ கியாங்கிடமிருந்து தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பெற்றுள்ளது. காலியிடத்தை தேர்தல் ஆணையத்தால் உறுதி செய்யப்பட்ட தேதியிலிருந்து 60 நாட்களுக்குள் இடைத்தேர்தலை நடத்த வேண்டும். ஜூன் 6ஆம் தேதி சிறப்பு கூட்டம் முடிவடைந்தவுடன் உடனடியாக செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டு தகவல் தெரிவிக்கப்படும் என்றும் இக்மால்ரூடின் இஷாக் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.